அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஒரு வாரம் 10 நாள் இருக்கும் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. கடைசியில் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு அவர் டிஸ்சார்ஜ் ஆகும்போது ஹாஸ்பிட்டல் பில்லை பார்த்து அவர் பயந்துட்டார். விழி பிதுங்கிடுச்சு. 4 லட்சம் ரூபாய் பில்லு போட்டிருந்தாங்க. அவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ரொம்ப கஷ்டப்பட்டார். அரேஞ்ச் பண்ணுறது கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். நண்பர்களை கேட்டுக்கிட்டு, தெரிஞ்சவங்களை கேட்டுக்கிட்டு, ரிலேட்டிவ் கேட்டுகிட்டு, நகையை போய் வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு, இது மாதிரி ஏகப்பட்ட இது கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். ஸோ அந்த சமயத்தில் அவங்க பொண்ணு என்ன பண்ணுச்சு, ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, அமௌண்ட்டு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன்னு சொல்லிச்சு. என்னென்னு பார்த்தா அந்த பொண்ணு என்ன பண்ணியிருந்துச்சுன்னா, இவங்க அப்பா பேரில் medical claim எடுத்துருந்துச்சு, medical insurance எடுத்து.